ஒரு மனுஷன் இறந்துட்டான்னு சொன்னா இறந்ததும் நம்முடைய உலமாக்கள் எவ்வளவு தெளிவாக அழகான சட்டங்களை பேசுறாங்க. இறந்த மனிதனுக்கான கஃன் துணி அவர் சொத்திலிருந்தே வாங்கணும். இறந்த மனிதருக்கான அடக்க செலவு அவருடைய சொத்திலிருந்தே எடுக்கணுமா? அதுல ஒரே ஒரு விஷயத்துல அறிஞர்கள் கருத்து வேறுபாடு கொள்றாங்க. ஒரு பெண்மணி இறந்தால் அந்த பெண்ணுடைய சொத்திலிருந்து அவருடைய அடக்க செலவுகளை பார்க்கணுமா அல்லது கணவன் கொடுக்கணுமான்னு சொல்லி, கணவன் கொடுக்கணுமா அல்லது சொத்துல இருந்து தானா? இப்போ ஒரு muslim இறக்கிறார் அப்படின்னு சொன்னா மொதல் வேலை என்ன? அவருக்கு அடக்க செலவு எவ்வளவு, கஃன் துணி எவ்வளவு, அவர் பணத்திலிருந்தே எடுக்கணும். அவருக்கு பேங்க்ல பணம் இருக்குதா, அவர் பணத்திலிருந்து எடுக்கணும். இதற்கான செலவு இவ்வளவு. ரெண்டாவது என்ன, அவர் என்ன கடன் எவ்வளவுங்க விட்டுட்டு போயிருக்கிறாரு, கடன்களை கேட்கணும். இதெல்லாம் மையத்து இருக்கும் போதே எவ்வளவு கடன் இருக்கு எடுங்க. கடன்காரர்கள் யாரு, உடனே கொடுக்க முடிந்த கடன்னா உடனே கொடுக்கணும். இல்லை பேங்க்ல இருந்து எடுக்கணும், இப்போ அவகாசம் இல்லையா, அவங்கள்ட்ட எல்லாம் ரெண்டு நாள் கழிச்சு இந்த கடனை பூரா கொடுத்துட்றோம். இதை ரெண்டாவது செய்யணும். மூணாவது என்ன, வசியத்துகள். அவருடைய வசியத்து யாருக்காவது வசியத் பண்ணியிருக்கிறாரா, எவ்வளவு பண்ணியிருக்கிறாரு, யாருக்கு பண்ணியிருக்கிறாரு, அதை முடிக்கணும். அதுக்கப்புறம் நாலாவது எவ்வளவு சொத்து. இதெல்லாம் முடிச்ச பிறகு எவ்வளோங்க சொத்து இருக்குது, இந்த சொத்துக்களை வாரிசுகள்லாம் உட்கார்ந்து இதையெல்லாம் எப்போ பிரிக்கலாம், இதெல்லாம் எப்போ பிரிக்கலாம். எல்லாருமே சொல்றாங்க இல்லை ஜனாசா தொழுகை முடிச்சிருவோம், அடக்கத்தை எல்லாம் முடிச்சிருவோம், அதுக்கப்புறம் பிரிக்கலாம் என்று எல்லாரும் ஒரு மனதா சொன்னா அதுக்கப்புறம் பிரிக்கணும். இல்லை ஒருத்தர் சொல்றாரு இப்பவே பிரிச்சிடலாம் அப்படின்னா அப்பவே பிரிக்கணும். எவ்வளவு சொத்து இருக்குது எல்லாத்தையும் பிரிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அவரை கொண்டு போய் நீங்க கபர்ல வைக்கணும். அதுக்கப்புறம் தான் அவரை அடக்க வேலைகளை செய்யணும். இந்த சட்டங்களை இந்த உம்மத்தில் யாராவது கடுகளவு நாம மதிக்கிறோமா? அல்லாஹ் இந்த பாக பிரிவினை சட்டத்தை குறித்து திருமறையில எவ்வளவு விளக்கமாக ஆகப்பெரிய ரெண்டு வசனங்களில் அல்லாஹ் விளக்கியிருக்கிறான். இதை யாருமே கடைபிடிக்கிறது கிடையாது. அல்லாஹ் அதுக்காக தான் இந்த அரசாங்கத்தை கொண்டு நம்மளை சோதிக்கிறான்னு சொன்னா இந்த சட்டங்களை அறவே மதிக்காத ஒரு கூட்டமாக தான் இந்த சமுதாயம் இருக்கிறோம் இல்லையா? அல்லாஹ் யாராருக்கு எவ்வளவு பங்கு, ஆண்களில் வாரிசாக கூடியவர்கள் என்று பதினஞ்சு பேர் இருக்கிறாங்க. எல்லாம் ஒரே நேரத்தில் வாரிசாக மாட்டாங்க. பெண்கள்ல வாரிசாகக்கூடியவர்கள் அப்படின்னு பத்து பேர் இருக்கிறாங்க. இதுல சிலர் இருக்கும்போது சிலர் வர முடியாது. யார் இறந்தா யாருக்கு எவ்வளவு பங்கு, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, அல்ஹிகுல் ஃபராயித பி அஹ்லிஹா. குர்ஆன்ல அல்லாஹ் யாராருக்கு என்னென்ன பங்கை விதித்தானோ அந்த பங்கை அவர்களுக்கு கொடுத்து விடுங்கன்னு சொன்னாங்க. ஒரு மனுஷன் இறக்கும்போது அவருடைய மனைவி கர்ப்பமா இருக்கிறாங்கன்னு வைங்க, அந்த கர்ப்பத்தில் இருக்கிற சிசு இருக்கு இல்லையா, அந்த சிசுவுக்கு பங்கு இருக்குது சொத்துல.
இறக்கும்போது மனைவி கர்ப்பமா இருக்கிறாங்க, அவர் இறந்துட்டாரு. அந்த வயிற்றில் இருக்கிற சிசு, அதுக்கு அது ஆணா இருக்குமா பெண்ணா இருக்குமா என்பதை பொறுத்து அந்த குழந்தைக்கு கூட பங்கு இருக்குது. அப்ப இந்த சட்டத்தை நீங்க படிக்கணும்னு சொன்னாங்க. தஅல்லமுல் ஃபராயிர், இந்த மார்க், இந்த சட்டத்தை, பாகப்பிரிவினை சட்டத்தை நீங்கள் படியுங்கள், பிறருக்கு கற்றுக் கொடுங்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அருமையானவர்களே, ஆனா அந்த சட்டங்களை எவ்வளவுதான் சொன்னாலும் அதை விளங்குறதும் இல்லை, அதை கடைபிடிக்கிறதும் இல்லை. நாம சில மசாயில்களை நமக்கு நாமே வைத்துக் கொள்வது. இதுல ஆண்கள் இறந்தாலும் சரி, பெண்கள் இறந்தாலும் சரி, சட்டம் ஒன்று தான். ஆனால் சில மசாயில்கள் நம்மளா உருவாக்கி இருப்போம், அல்லது பெண்கள் மசாலாவா இருக்கும் இல்லையா? பெண் இருந்தால் பொம்பளை பிள்ளைக்கு தான் அந்த சொத்தெல்லாம், அப்படிலாம் எந்த சட்டமும் இல்லை. ஒரு பெண், ஒரு அம்மா இறந்துச்சுன்னு சொன்னால் அந்த அம்மாவுடைய நகை பூரா பொம்பளை பிள்ளைக்கு, இதெல்லாம் நீங்கள் எழுதி வச்ச சட்டம். அல்லாஹ்வுடைய சட்டம் அப்படி கிடையாது. நகையோ சின்ன பொருளோ, ஒரு கைக்குட்டை இறந்து போன ஒருத்தர் ஒரு கைக்குட்டை பயன்படுத்தினாருங்க, ஒரு துண்டு பயன்படுத்தினாரு. இந்த துண்டு, இந்த கைக்குட்டை எல்லாமே பாகப்பிரிவினுடைய சட்டம் என்ன, அந்த சட்டத்திற்குட்பட்டு தான் வரும். பணத்தை பிரிக்கிறது ஒரு விதம், பொருளை பிரிக்கிறது ஒரு விதம், இடங்களை பிரிக்கிறது ஒரு விதம். எல்லாவற்றுக்குமான ஒரு மதிப்பை போட்டு எத்தனை வாரிசுகள் இருக்கிறாங்க, யாருக்கு எவ்வளவு பங்கு, அதை தெரிந்து அவர்களை நாம பிரிக்கணுமே தவிர பெண்கள் இறந்தா இப்படி, ஆண்கள் இறந்தா இப்படி எல்லாம் நாம சட்டம் பேசுறோம் இல்லையா? மார்க்கை வந்து பெண்களுக்கும் பாகப்பிரிவினை சட்டத்தை கொடுத்து அறியாமை காலத்தில் கொடுக்க மாட்டான். ஏன் அப்படின்னா அவன் சொல்லுவான், பெண்கள் போருக்கா வர போறாங்க, பெண்களை கொண்டு என்னையா நமக்கு பிரயோஜனம் இருக்குது, பெண்களுக்கும் சொத்துல பங்கு கொடுக்க மாட்டான். இறந்து போனவருக்கு சின்ன பிள்ளைங்க இருந்தா அந்த சின்ன பிள்ளைங்களுக்கும் சொத்துல பங்கு கொடுக்க மாட்டான். இந்த நிலையில தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் சட்டத்தை இறக்கினா, பெண்கள் குழந்தைகள் எல்லாருக்குமே பங்கு இருக்குதுன்னு சொல்லி. இப்போ இந்த சொத்தை பிரிக்காம இருந்தால் அந்த சொத்தை பயன்படாது. வீடா இருந்தா அந்த வீட்டில் மற்றவங்களுக்கு கொடுக்காம, அவங்களுக்குரிய பெண்ணுங்க பெரிய பாகத்தை கொடுக்காம யார் பயன்படுத்துகிறானோ ஒவ்வொரு நிமிஷமும் அவன் ஹராம தான் செய்கிறான். அவன் அந்த வீட்டில் தொழுகிற தொழுகை ஏற்கப்படாது, சதக்கா ஏற்கப்படாது, குர்ஆன் ஓதுனா குர்ஆன் ஏற்கப்படாது. அப்புறம் அவர் எங்க நான் ஹலால் செய்கிறேன்னு சொன்னால் அவரை எதால் அடிக்கணும்னு சொல்லுங்க. அப்போ எல்லாமே ஹராமுடைய பல பல வகைகள், எல்லார் வாழ்க்கையிலும் ஹராம் கலந்து போய் தான் இருக்குது. சுத்தமான ஹலாலு அப்படின்னு யாருமே சொல்வதற்கு இல்லை. அதனால இந்த விஷயத்துல இந்த சமுதாயம் தெளிவாகாத வரை ஹராமான எந்த காசுமே எனக்கு வேண்டாம், அல்லாஹ் ஹலாலா கொஞ்சத்தை கொடுத்தாலும் அது போதும் இல்லையா? நம்முடைய முன்னோர்கள் வெறும் ஹராம் மட்டும் அல்ல, ஹலால கூட தவிர்த்துக்குவாங்க. சந்தேகம் வந்தா போதும், அதை எடுத்துக்க மாட்டாங்க, அதை அறவே எடுக்க மாட்டாங்க. அவங்க சொல்லுவாங்க, ஒன்பது வகையான ஹலாலுகளை கூட நாங்கள் விட்டுருவோம், ஹராம் வந்துடக்கூடாதுன்னு சொல்லி. இன்னைக்கு நாம் அதுல பேணுதல் இல்லாமல் இருக்கிறோம்.